அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். சிந்திக்கத் தூண்டும் சின்ன சின்ன கதைகள் என்கிற இந்த சிறுவர் நூல் எனது பதினோராவது நூலாகும். இந்த நூலில் சிறுவர்களுக்கு ஏற்றாற்போல் அனைத்து கதைகளும் குட்டி குட்டியாய் இருக்கும். அதாவது ஒரு பக்கம் இரண்டு பக்கம் அதற்கு மேல் போகாமல் எழுதிய கதைகள். காரணம், சட்டென்று மாணவ மாணவிகள் மனதில் பதிந்துவிட வேண்டும் என்பதே என் நோக்கம். நான் முன்னமே பணியாற்றிய பதிப்பகத்தின் மூலம் எனக்கு அறிமுகமானவர்தான் சிந்தனை செல்வன் எனும் கவிஞர். நான் எழுதுவதை பார்த்து எங்கள் பதிப்பகத்திற்கும் ஒரு சிறுவர் நூல் எழுதி கொடுங்கள் என்றார். அதன் பெயரில்தான் இந்த நூலை அவருக்கு நான் எழுதி கொடுத்தேன். ஆனால் அட்டைப்படத்தை மட்டும் என் கண்ணில் காட்டினார். எனக்கு அந்த புத்தகமும் கிடைக்கவில்லை. பதிப்பகங்களில் சில நேரங்களில் இப்படி ஆகிவிடுகிறது. ஒன்று, எழுதும் ஆசிரியருக்கு நூல்கள் இல்லாமல் போய்விடும், அல்லது ஏதேனும் ஒரு காரணத்தால் அந்த படைப்பு தொலைந்து போய்விடும். இல்லையெனில் போடாமலே காலம் தாழ்த்தி வருவார்கள். இது பதிப்பகத்தாரை சொல்லி குற்றமில்லை, இயல்பாக நடக்கும் விஷயங்கள்தான். இவற்றையெல்லாம் கடந்துதான் நாம் மேலும் மேலும் எழுதி நூல்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஒரு நூல் இப்படி ஆயிற்றே, நமக்கு கிடைக்காமல் போயிற்றே, நம் நூலை வெளியிடவில்லையே, இப்படி நாம் சிந்தித்து கொண்டிருந்தோமானால் அடுத்த நூலுக்கான அந்த தொடக்கம் ஆரம்பமாகாது. நான் அப்படித்தான் எது எப்படியோ எழுதி கொண்டே இருப்பேன். தொண்ணூற்றி நான்கு முதல் இரண்டாயிரம் இரண்டாயிரம் வரை வேலை ஏதுமின்றி எழுத்தையே தொழிலாக்கி வந்தேன். அதற்கு முன்னர் சினிமா ஆர்வத்தில் நான் சென்னை வர காரணமாக இருந்தவர் இயக்குனர் நடிகர் திரு தியாகராஜன் அவர்கள் என்றேன். அங்கு வந்த நான் டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்களின் மன்ற பொறுப்பாளராக பதவி கொடுத்தார். சென்னை வடக்கு உஸ்மான் சாலையில் அமைந்துள்ள அவரது இல்லத்திலேயே பிற்பகுதியில் எனக்கு தங்க இடமும் கொடுத்து மாதம் ஆயிரம் ரூபாய் சம்பளமும் கொடுத்தார். எழுத்து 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 என்று எழுத்தையே நம்பியிருந்த என்னை அதே எழுத்துதான் சென்னைக்கு அழைத்து வந்தது. ஆம், என் கையெழுத்து தியாகராஜன் அவர்களுக்கு பிடித்து போக அதன் மூலம்தான் என்னை சென்னை வரவழைத்தார். சொல்லப்போனால் என் கையெழுத்து தான் என் தலையெழுத்தையே மாற்றியது.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.